எப்படி வந்தது அங்கே? kathiranandிடம் ED கேட்ட கேள்வி. வாலை பிடித்து தும்பை பிடித்த விஷயம். வசமாக வந்திறங்கிய பிரம்மாஸ்திரம். senthilbalajiயை தொடர்ந்து தற்போது அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகி இருப்பவர் அமைச்சர் duraimuruganின் மகன் kathiranand. பல்வேறு வழிகளில் தொடர்ந்து விசாரணைக்கு ஆஜராகாமல் அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனுக்கு டிமிக்கி கொடுத்து வந்த kathiranandிற்கு நேற்று மணிகட்டப்பட்ட செய்திதான் கோபாலபுரம் முழுவதும் பேசுபொருளாக இருந்தது. 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பறிமுதல் செய்யப்பட்ட 11 கோடி ரூபாய் பணம் தொடர்பாக வலுவாக கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் கடந்த 3ஆம் தேதி அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அதைத் தொடர்ந்து அவருக்கு நேரில் ஆஜராக சம்மனும் கொடுக்கப்பட்டது. கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் போது வேலூர் தொகுதி வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 11 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக சட்டவிரோத பண பரிமாற்றம் தடுப்பு சட்டத்தின் கீழ் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் duraimuruganின் மகனும் வேலூர் தொகுதி எம்பியுமான kathiranand தொடர்புடைய இடங்களில் கடந்த 3ஆம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையை மேற்கொண்டனர். காட்பாடியில் உள்ள எம்பி kathiranandின் வீடு, கிறிஸ்டியான்பேட்டை பகுதியில் உள்ள கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி, திமுக நிர்வாகி பூஞ்சோலை சீனிவாசன் என்பவருக்கு சொந்தமான இடம் உள்ளிட்ட 8 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர் சோதனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெற்ற இந்த சோதனையில் பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் இருந்து 28 லட்சம் ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அதேபோல் கிறிஸ்டியான்பேட்டை பகுதியில் உள்ள கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரியில் நடத்தப்பட்ட சோதனையில் 13.70 கோடி மதிப்பிலான சொத்து ஆவணங்கள், 75 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தது. இந்நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்கள் தொடர்பாக விசாரணை நடத்த அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகும்படி kathiranand எம்பிக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பியிருந்தனர். அதன்படி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் kathiranand எம்பி நேற்று காலை 10:45 மணியளவில் ஆஜரானார். அவரிடம் சோதனையின் போது பறிமுதல் செய்யப்பட்ட பணம் ஆவணங்களை காண்பித்து அது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் சில சொத்துக்கள் வாங்கப்பட்டது, சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம் உள்பட பல்வேறு கேள்விகளை அதிகாரிகள் முன்வைத்துள்ளனர். அதில் குறிப்பாக சொத்து ஆவணங்களில் வேறு ஒருவர் பெயர் இருக்கிறது, ஆனால் அந்த சொத்து ஆவணங்கள் உங்கள் கல்லூரியில் இருப்பது ஏன் என kathiranandிடம் அமலாக்கத்துறை அதிகாரி எழுப்பிய கேள்விக்கு kathiranand உண்மையில் சற்று மிரண்டு போய்விட்டாராம். அமலாக்கத்துறை எழுப்பிய முக்கிய சில கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் தவித்திருக்கிறார். சில கேள்விகளுக்கு தங்கள் தரப்பு விளக்கத்தை முன்வைத்திருக்கிறார். kathiranand அளித்த தகவல்களை அமலாக்கத்துறையினர் வாக்குமூலமாக பதிவு செய்துள்ளனர். மேலும் வீடியோவாகவும் பதிவு செய்துள்ளனர். தேவைப்பட்டால் மீண்டும் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும் என கூறி விசாரணைக்கு பிறகு அவரை அனுப்பி வைத்தனர். இந்த விசாரணை 8 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது.
விசாரணை ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க இங்கு duraimurugan வீட்டில் சிறப்பு வேண்டுதலே நடந்திருந்ததா? மொத்தத்தில் தும்பை விட்டு வாலை பிடித்த கதைதான் கேட்டிருப்போம். ஆனால் அமலாக்கத்துறை கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் கிடைத்த சிறு சிறு விஷயத்தையும் மையமாக கொண்டு பணம் பெற்ற விஷயம், பரிமாற்றம் நடந்தது, வங்கி முகவரியுடன் மொத்தமாக சிறுக சிறுக கண்டறிந்து இப்போது ஒட்டுமொத்த விஷயத்தையும் கண்டறிந்திருப்பதாக கூறப்படுகிறது. சமீப காலமாக duraimurugan கொடுக்கும் பேட்டி, திமுகவின் முக்கிய தலைவர்கள் நடந்து கொள்ளும் விதம் ஆகியவற்றில் இருந்தே இவற்றை அறிந்து கொள்ளலாம் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.